தங்க பிள்ளையே, நான் என்னதான் செய்வேன் கருப்பண்ண சாமி அப்பனே என்று நான் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலைகள் செய்தாலும் உழைத்தாலும் முயற்சிகள் செய்தாலும் எல்லோருக்கும் அதே நினைத்தாலும் கூட இந்த என்னுடைய அருமை பெருமை உணராமல் என்னை நாள்தோறும் உதாசனப்படுத்தி என்னை கஷ்டத்தில் ஆழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள். நான் வாழவே கூடாது என்று நினைப்பவர்கள் கண் முன்னால் என்னை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடாது என்று கௌரவமாக வாழ வையுங்கள் என் அப்பனே என்று என்னை நம்பி வந்திருக்கும் உன்னை நான் எப்போது எப்படி கைவிட்டு விடுவேன்? என் செல்லமே, நான் கோபப்பட மாட்டேன் என்று உன்னிடத்திலே சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றேன். ஆனால் நான் கோபப்படும் வகையில் என்னை சுற்றி ஏதேனும் ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. நான் என்னதான் செய்வேன் என்று நீ தினம் தினம் புலம்பிக் கொண்டுதான் இருக்கின்றாய் அல்லவா? இனி என்ன நடக்குமோ எது நடக்குமோ என பயந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நான் அறிவேன். என் பிள்ளையே, உன்னுடைய தன்மானத்திற்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருகிறது என்றால் அதற்காக உன் கோபம் வருவது தவறு இல்லை. ஆனால் அந்த கோபமானது தற்காப்பு காக வந்தது ஆயுதத்திற்காக இருக்க வேண்டுமே தவிர அதனை மற்றவர்களுக்கு பாதிக்கக்கூடிய ஆயுதமாக நீ எப்போதுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடாது என்றுதான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்கின்றேன். இதையெல்லாம் உனக்கு புரியும் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேன் அல்லவா? நீ நினைத்தது எல்லாவற்றையும் உடனே நான் உனக்கு நடத்தி கொடுத்து விட்டால் பிறகு இந்த கருப்பண்ண சாமி இருப்பதை நீ மறந்து விடுவாய். அதனால்தான் என் பிள்ளையே, யார் யாருக்கும் எப்போது எதை தர வேண்டும் எதை தர வேண்டுமோ அதையெல்லாம் அவருடைய கர்ம வினைகளையும் பொறுத்துதான் சரியான நேரத்தில் இந்த அப்பன் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அந்த நேரத்தில் இந்த வகையில் சீக்கிரமே நீ எதிர்பார்த்ததை உன்னுடைய கரங்களில் கொண்டு வந்து உன்னுடைய சந்தோஷமாக வாழ வைக்கப் போகின்றேன். நீ வாழக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கவே கூடாது என்று எப்போதும் பார்த்து உன்னை சுற்றி கொண்டு உன்னுடைய மனதில் வருத்தத்தை உண்டாக்கி கொண்டும் துன்பங்களையும் துயரங்களையும் எல்லாம் நாள்தோறும் கொடுத்து கொண்டும் அதிலே நீ கஷ்டப்படுவதை பார்த்து ரசித்து கொண்டும் நிறைய பேர் நிறைய மனிதர்கள் அவர்களுக்கு உண்டான தண்டனையானது சில நேரங்களில் கொடுக்கத்தான் போகின்றது. என் செல்லமே, அவர்களை பற்றி எல்லாம் நீ ஒருபோதும் செல்லமே, அவர்களை பற்றி நீ வருந்தாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் உன்னை வந்து சேரும். யாரோ ஒருவர் எதையோ சொல்கிறார்கள் என்பதற்காக உண்மையான உறவுகளை மட்டும் நீ இழந்து விடாதே.
என் பிள்ளை எக்காரணம் கொண்டும் யார் என்ன சொன்னாலும் உண்மை எது பொய் என்று சொல்பவர்கள் என்னென்ன எக்காரணம் கொண்டும் எந்த நோக்கத்திற்காகவும் செல்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் நீ நினைக்கக்கூடிய கனவுகளை எல்லாம் நிச்சயமாக இந்த கருப்பண்ண சாமி உன் நனவாக்கி கொடுக்க போகின்றேன். நீ எதிர்பார்த்த வெற்றியும் சந்தோஷமும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிம்மதியை பல மடங்காகத்தான் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. நீ இப்போது நிம்மதியை இழந்துவிட்டு சந்தோஷமாக இல்லை என்று என் பிள்ளை நீ சொல்லிக் கொண்டே இருக்கலாம். ஆனால் இந்த நிலை உனக்கு தொடர்ந்து வரப்போவது கிடையாது. இப்போது இது வேண்டுமானால் நீ சிரிக்க முடியவில்லை, வாழ்க்கையில் இருக்கிறது என்று வருத்தப்படலாம். இப்போது நீ எந்த அளவிற்கு கஷ்டங்களையும் வேதனைகளும் அனுபவிக்கின்றாயோ அதை விட பல மடங்காக என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையானது மகிழ்ச்சி தரக்கூடியதாக மாறப்போகின்றது. உன்னை பார்க்க போகின்றவர்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை பாராட்டி உன்னுடைய வளர்ச்சியை பற்றி பெருமையாக உன்னுடைய நல்ல குணங்களை பற்றியும் புகழ்ந்து பேசத்தான் போகின்றார்கள். அது மட்டுமல்ல, பெற்றவர்களுக்கு முன்பாக நீ புகழ்ந்து பேசத்தான் போகின்றார்கள். சந்தோஷமான பெயர் சொல்லும் பிள்ளையாக தான் வாழப்போகின்றாய். அப்படி ஒரு வாழ்க்கையை தான் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு நான் அமைத்து கொடுக்க போகின்றேன். என் செல்ல குழந்தையே, உனக்கு பிடித்த வழியில் நீ செல்ல போகின்றாய் அல்லவா? நீ நினைத்த வாழ்க்கையை யோசிக்கும் விஷயங்கள் எதுவுமே நான் தவறு என்று சொல்லவில்லை. அதில் இருக்கக்கூடிய பாதைகளும் முள்ளாகவும் இருக்கலாம், பூக்களாகவும் இருக்கலாம். நீ செய்யக்கூடிய விஷயங்களும் அப்படிதான். முதலில் கஷ்டமாக இருக்கிறது என்று நினைத்து நினைத்து நீ எளிதாக இருக்கிறது என்று எதையுமே நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. உன்னுடைய உழைப்பை நீ எப்படி கவனத்துடன் இருக்க வேண்டுமோ செலுத்த வேண்டுமோ அது போன்றே உனக்கு பலன்கள் கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் அது உன்னுடைய வாழ்க்கையில் பொறுப்பு, உன்னுடைய கடமை, நீதான் இதை சிறப்பாக செய்ய வேண்டும். அதனால் தான் கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த கருப்பண்ண சாமி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அதன் பிறகுதான் நீ செய்ய வேண்டும். உன்னுடைய உழைப்பில் விட முயற்சியும் தன்னம்பிக்கையும் நீ செய்யும் போது நீ கேட்டதையும் எல்லாவற்றையும் ஆசைப்பட்டதையும் நான் ஒருபோதும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ எப்படி வாழ வேண்டும், உன் வாழ்க்கையை நீ எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றாயோ அதே போல என் பிள்ளை அமைத்து கொடுத்து சகல செல்வத்தையும் சௌபாக்கியத்தையும் ஐஸ்வரையும் நான் உனக்கு கொடுப்பதற்காக தீர்மானித்து விட்டேன். இந்த கருப்பனை நம்பி உன்னுடைய வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்துள்ளாய் அல்லவா?
அதை நிச்சயமாக எப்படி நான் உனக்கு நல்லதை செய்யாமல் விட்டு விடுவேன்? உன்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் துரத்தி அடித்து உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவான சந்தோஷத்தையும் மன நிறைவையும் நிச்சயமாக கொடுப்பேன். நிலைத்திருக்கும்படி செய்ய போகின்றேன். என் செல்ல குழந்தையே, இவரை உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று சொல்லி சொன்னாயோ, காசு பணம் வீடு வாசல் சொந்த பந்தம் எல்லாம் உன்னை தேடி வரத்தான் போகின்றது. இவையெல்லாம் உன்னை தானாகவே தேடி வரும்போது உன்னுடைய சமூகம் அந்தஸ்தானது உச்சியில் இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. அதன் பிறகு உன்னுடைய வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் என் பிள்ளை நீ யார் தடுத்தாலும் நிறுத்த முடியாது. யாருக்குமே கிடைக்காத வெற்றியும் சந்தோஷமும் மன நிம்மதியும் உனக்கு ஏதாவது ஒரு வடிவத்தில் தினமும் உன்னிடத்தில் கிடைத்து கொண்டேதான் சேர்ந்துவிடும். என் செல்லமே, இனி ஒவ்வொரு நாள் விடியலிலும் உனக்கு வெற்றி தரக்கூடிய வாய்ப்பாகத்தான் இருக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இதோடு உன்னுடைய வாழ்க்கையானது முடியவில்லை. உனக்கான வெற்றியை தருவதற்காகத்தான் நான் நாள்தோறும் உனக்கு வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை எல்லோர் கண் முன்னாலும் சிறப்பாகவும் கௌரவமாகவும் இந்த அப்பன் நானே வாழ வைக்கப் போகிறேன். உன்னை வீழ்த்த வேண்டுமென்றே தோக்கடித்த வேண்டுமென்றே கனவில் கூட யாராலும் நினைக்க முடியாது. ஏனென்றால் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு துணையாக இருந்து எல்லா கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில் சரி செய்து கொடுத்து விடுவேன் என்பதை நீயாகவே உணரப் போகின்றாய். என் சந்தோஷம் நீ வாழ்வதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் உன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் நிச்சயமாக உன்னால் பலன் பெறப் போகின்றார்கள். உன்னை கஷ்டப்படுத்த கூடியவர்கள் அனைவரும் உனக்கு எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தார்களோ அவ்வளவு கஷ்டத்திற்கு அவர்களுக்கு உன் கண் முன்னால் அனுபவிக்க போகின்றார்கள். அதே நேரத்தில் அதை நீ இன்னும் சில நாட்களிலே காணத்தான் போகின்றாய். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனதில் நிச்சயமாக இருக்கக்கூடிய சிறு சிறு வருத்தங்களும் வேதனைகளும் வெகு விரைவிலே நீயாகவே மறந்து போகும்படி காணாமல் போகப் போகின்றது. இதையெல்லாம் உன்னுடைய உழைப்புக்கு கிடைத்த சிம்மாசனம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்போதும் உனக்கு மட்டும்தான் இது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு சீக்கிரத்தில் நடக்கும். அதற்கு நீ வேண்டியது நீ செய்கின்ற வேலையில் நம்பிக்கை, முழு கவனம் மற்றும் விடாமுயற்சியோடு இருப்பவை மட்டும்தான். நீ கஷ்டப்பட்டு வேலை செய்வதற்கும் பொறுமையாக பல விஷயங்களை செய்வதற்குமான பலனை தான் வெகு விரைவில் உன்னுடைய வாழ்க்கையானது உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போகின்றது. எவ்வளவு கடின உழைப்பை போட்டாலும் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இல்லையே என நீ வருத்தப்படுவாயானால் என்னிடத்தில் நம்பிக்கை வைத்த பிறகு உன்னுடைய தொழிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல முன்னேற்றம் அடையும்படி நான் உனக்கு அமைத்து தரப்போகின்றேன்.
இப்போது நடப்பதெல்லாம் இனி உனக்கு தலைகீழாக மாறப்போகின்றது. என் செல்ல பிள்ளையே, சில பேருக்கு இந்த அப்பனுடைய வாக்குகள் பலிப்பதில்லை. ஏன் தெரியுமா? என் குழந்தையே, அவர்களுக்குள்ளே இதுதானே, இது எனக்கு எல்லாம் தெரியும், இதை இப்படிதான் செய்ய வேண்டும், அதை தெரியும், அப்படிதான் செய்ய வேண்டும் என்று புதிதாக ஒரு முயற்சியும் செய்யாமல் தனக்கு எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொண்டு தன்னுடைய மறந்துவிட்டு மற்றவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு அவர்களுடைய தொழிலோ வேலையோ எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகமானது போட்டி நிறைந்த உலகம் அல்லவா? அப்படி இருக்கும்போது வெறும் வார்த்தைகளால் மட்டும் உனக்கு வெற்றியை கொடுத்து விடாது. என் தங்க பிள்ளையே, அப்படி இருக்கும் வெறும் வாய்ப்பேச்சை கேட்டிலும் அதை செயலிலும் முயற்சி செய்பவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதனால் என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சியை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களை நீ அனுசரித்து செல்ல வேண்டும், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அது உன்னுடைய தாய் தந்தையாரோ அல்லது மனைவியாரோ அல்லது கணவரோ குழந்தையோ யாராக இருந்தாலும் அவர்கள் கண்ணீர் சிந்துபடி எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. இந்த உலகத்தில் பெண்ணின் கண்ணீருக்குத்தான் அதிக சக்தி இருக்கின்றது. அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ உன்னுடைய தாய், உன்னுடைய மனைவி, உன்னுடைய குழந்தையினுடைய கண்ணீரை நீ எப்போதுமே உன்னுடைய தவறுகளுக்காக அவரிடத்தில் கொண்டு வந்து விடாதே. எப்போது உன்னுடைய குடும்பமானது சந்தோஷமாக இருக்கின்றதோ அப்போது உனக்கான பலன்கள் 10 10 மடங்கு கிடைக்கும்படி இந்த அப்பன் உனக்கு வாய்ப்புகளை கொடுப்பேன். அதனால் நீ முடிந்தவரை நிம்மதியோடு வாழ பழக வேண்டும். அதே நேரத்தில் ஒருவருக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லிவிட்டு ஏமாற்றி விடாதே. என் செல்லமே, நம்பி ஏமாறக்கூடிய வலி வேதனை என்பது மரணத்தை விட கொடுமையானதல்லவா? என் செல்ல பிள்ளையே, தன்னுடைய தண்டனையும் நீ யாருக்கு கொடுக்க வேண்டாம். எத்தனை பேர் உன்னுடைய மனதை வேதனைப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை சிந்தித்து பார். எத்தனை பேர் நீ வாழக்கூடாது என்று உன்னை வெறுக்க வேண்டும் என்றே எத்தனையோ தீய செயல்களை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன் மீது பழி தூக்கி போட்டு இருக்கின்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அப்போதெல்லாம் நீ எத்தனை கஷ்டங்கள் பட்டாய், எத்தனை வேதனைகள் பட்டாய். உன்னை யாருமே புரிந்து கொள்ளவில்லை. உன்னுடைய உண்மைத்தன்மையை நிரூபிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டாய், சிரமப்பட்டாய் என்பதையெல்லாம் உன்னுடைய மனதில் எப்போதுமே நீ நினைத்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அப்படி ஒரு தண்டனை உன் மூலமாக வேறு யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. எல்லோருக்கும் முடிந்தவரை நல்ல பிள்ளையாக மட்டுமே இரு, நேர்மையாக நடந்து கொள். உனக்கான செயலும் முடிவும் மிக பெரிய வெற்றியை, சந்தோஷத்தையும் கௌரவமான மகிழ்ச்சியையும் வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். அதற்கு துணையாக இந்த கருப்பண்ண சாமி நான் இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. இனி உனக்கான முடிவு காலம் பிறந்த பிறகுதான் உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுதல் எல்லாம் நீ என்னிடத்தில் சொல்லிவிட்டாய் அல்லவா? அதற்கெல்லாம் உனக்கான சரி செய்து சரியான நேரத்தில் கொடுக்க போகின்றேன். இனி உன்னுடைய வாழ்க்கையிலே அற்புதமான மாற்றங்கள் எல்லாம் தொடர்ந்து வரப்போகின்றது. என்ன நடந்தாலும் என்ன கொஞ்சம் இதுவெல்லாம் நடப்பதற்கு தாமதமாகிவிட்டது, அவ்வளவுதானே என்று நிச்சயமாக நான் உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீ மன மகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையில் குடும்பத்தோடு வாழப்போகின்றாய். என்னுடைய சில குழந்தைகளுக்கு சில பேர் செய்த சதியின் காரணமாக குடும்ப உறவுகள் பிரிந்து நிச்சயமாக இருக்கலாம். அவர்கள் இப்போது எந்த நிலையில் இருக்கின்றார்களோ அந்த நிலையில் பிரிந்துதான் வாழ வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லவில்லை. நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்பு கூடிய விரைவில் வரும். அதுவரை உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்ந்து காட்டுதான் ஆக வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.